Hi everybody, fastest housefull shows in Singapore புதிய ரெக்கார்ட் கூலி படம். அது மட்டும் இல்லைங்க, சிங்கப்பூரில் கம்பெனிஸ் லீவும் கொடுத்து 2000 ரூபாய் செலவுக்கு கையில் காசும் கொடுத்துருக்காங்க. துபாயில் லீவு எப்போ தெரியுங்களா? 14ஆம் தேதியிலேருந்து 17ஆம் தேதி வரைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணிங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் சிங்கப்பூர்ல மரண மாஸ் ரெக்கார்ட் படிச்சிருக்குங்க. அப்படி என்ன ரெக்கார்டு அப்படின்றத இதை பார்க்கலாம். இது மூவி சிங்கப்பூர் இவங்க இதை வந்து வெளியிட்டிருக்காங்க. The Coolie greatest fastest housefull FDFS shows record in Singapore for a Tamil film அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காங்க. Thalaivar energy at the number 1 position for the fastest sold out FDFS அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு மட்டும்தான் சாத்தியம் அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் மற்ற படங்கள்லாம் என்ன பண்ணுச்சு, லேட்டஸ்ட் படங்கள் உங்களுக்கு தெரியும். கோர்ட்டு அது 100% வந்து ஃபுல்லாச்சு. ஆனால் இவ்வளோ ஃபாஸ்டாலாம் கிடையாது. அது எப்படி ஃபுல்லாச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் அஜித் குமாரோடைய குட் பேட் அக்லி அது பார்த்தீங்கன்னா 90% ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூர்யாவுடைய ரெட்ரோ 80% அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கமலஹாசனுடைய தக் லைஃப் பார்த்தீங்கன்னா 45% அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சமீபத்தில் வந்த படங்களுடைய லிஸ்ட்டு. இதெல்லாம் ஏன் நான் சொல்ல வரேன்னா, நிறைய பேர் உடனே சொல்லுவாங்க இந்த படம் அப்படி பண்ணிச்சு, அந்த படம் இப்படி பண்ணிச்சுன்னு. எந்த படம் எப்படியும் பண்ணல, தலைவருடைய படம் தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்றது மட்டும் உறுதியாக இருக்கு. அதுக்கப்புறம் சினிமா விகடன்ல இருந்து ஒரு தகவல் என்னன்னா, சிங்கப்பூர் கம்பெனிஸ் வந்து காசும் கொடுத்து இதை இணைச்சிருக்க பாருங்க, லீவும் கொடுத்து தலைவருடைய கூலி படத்தை கொண்டாட வச்சிருக்காங்க, கொண்டாட சொல்லியிருக்காங்க. அதை பாருங்க, இதை இணைச்சிருக்கேன். இந்த தகவல் இப்போ சினிமா விகடன்ல வந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, துபாய் கம்பெனிஸ், நம்ம முன்னாடி இந்தியன் கம்பெனிஸ் தான் வந்து லீவ் விடுவாங்க நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கு இல்லைங்களா? இப்போ வெளிநாட்டு கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் இப்போ லீவ் விட்டு அவங்க சந்தோஷத்தை தெரிவிக்க விட்டுட்டு இருக்காங்க. துபாய் கம்பெனி என்ன சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? லீவை வந்து டிஃப்ரெண்டா விட்டுருக்காங்க. 14ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரைக்கும் 3 நாள் கொண்டாட சொல்லியிருக்காங்க.
பாருங்க, கம்பெனி பேரு சான் குளோபல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளாக்பஸ்டர் பிரேக் அப்படின்னு போட்டு holiday from 14 to August 17 அப்படின்னு போட்டிருக்காங்க. செலிப்ரேட்டிங் வேர்ல்டு வைடு, அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை கொண்டாடுறதுக்கு 3 நாள் லீவ் கொடுத்துருக்காங்க. இது எங்கெங்கன்னா சென்னை, புனே அண்டு துபாய். இவங்க வந்து துபாய் கம்பெனி. இது எல்லாருக்கும் லீவு கொடுத்துருக்காங்க. இதை பாருங்க, இதை இணைச்சிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
இது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். நீங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலி எல்லாரும் கூப்பிட்டு போய் ஜாலியாக கொண்டாடுங்க அப்படின்னு லீவு 3 நாள் லீவு கொடுத்து இந்த மாரி ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்காங்க. தலைவரின் வாய்மை வெல்லும் சேனல் சார்பாக அவங்களுக்கு ஒரு நன்றியினையும் வாழ்த்துக்களையும் கூறுவதோடு,
நீங்கள் இந்த கம்பெனிக்கு ஏதாவது சொல்லணும்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் என்னடா கம்பெனிக்கு தானே லீவ் விடுவீங்க, நாங்கள் காலேஜுக்கே லீவ் விடுவோம்டா அப்படின்னு தெரிக்க விட்டுருக்காங்க நம்ம கேரளா ரசிகர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பாருங்க, இதை இணைச்சிருக்கேன் பாருங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா Q birds aviation wings of wonder அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வாகூர் ரோடு, மந்துருத்தி, கோட்டயம், கேரளா 686542. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கணும்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டீட்டெயில் இணைச்சிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம்.
அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டியர் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஸ்டாஃப் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தலைவருடைய படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகுது, அதை எல்லாரும் போய் ஜாலியாக கொண்டாட்டுவாங்க, கிளாஸை பற்றி எதுவும் கவலைப்படாதீங்க, அதை நம்ம திரும்பவும் அதை டேக் ஓவர் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டு ஜாலியாக குடும்பத்தோட ஃப்ரெண்ட்ஸோட கொண்டாடிட்டு வாங்க அப்படின்னு தெரிக்க விட்டுருக்காங்க. இதுதாங்க தலைவரின் சொந்தங்கள். இப்படி ஒரு தருணம் இது வரைக்கும் எங்கேயும் நடந்தது இல்லை. கம்பெனிஸு லீவ் விட்டுருக்காங்க, ஆனால் கபாலி படத்துக்கு பள்ளிக்கூடத்துலாம் லீவ் விட்டாங்க அப்படின்னு காலேஜெல்லாம் லீவ் விட்டாங்க. ஆனால் இந்த அளவுக்கு வெளிப்படையாக லெட்டர்லாம் வெளியிட்டு லீவ் விட்டது இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படத்துக்கு மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியம் அப்படின்றத மட்டும் மீண்டும் ஒரு முறை நான் உறுதிப்படுத்திக்கிறேன். இதுல ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. தலைவருடைய இந்த படத்துடைய ரெக்கார்டு எப்படி இருக்கும், எந்தெந்த சாதனைகளை முறியடிக்கும், எந்தெந்த சாதனைகளை கிரியேட் பண்ணும், எவ்வளோ வசூல் பண்ணும், முதல் நாள் வசூல் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு உங்க மனசாட்சி பிரகாரம் நீங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு பதிலடியா இருக்கட்டும். ஏன்னா இப்போ நிறைய பேர் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க யாருன்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க கதறவங்களுக்கு ஒரு பதிலடியாக நீங்கள் கண்டிப்பாக கமாண்டில் ஏதாவது சொல்லியே ஆகணும். அவங்க கண்டிப்பாக இந்த படத்தை பற்றி ஏதாவது நெகட்டிவிட்டி பரப்புவாங்க. ஆனால் மக்களே அவங்களுக்கு செருப்படி பதிலடி கொடுப்பாங்க. ஏன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இங்கே வேலையே கிடையாது. ஏன்னா இந்த படத்துடைய இன்சைடு ரிப்போர்ட்டே வந்துடுச்சு. இன்சைட் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, one man show superstar Rajinikanth அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற நடிகர்கள்லாம் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டார் தலைவர் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. கடைசியா ஒரு 20 நிமிஷம் அதுதான் வந்து படத்துடைய முதுகெலும்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்றாரு. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் தலைவருக்கு அந்த அனிமேஷன், அந்த 50 இயர் ஆஃப் அனிமேஷன் நீங்க பார்த்துருப்பீங்க. சென்சார்ல இப்போ ஒரு 20-30 செகண்ட் ஆட் பண்ணாங்க இல்லைங்களா? அது வந்து அனிமேஷன் தலைவருடைய 50 வருஷம், அதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. போய் பார்த்தா தான் தெரியும். அதுவே ரொம்ப கூஸ்பம்ஸ் மூமெண்ட்டா இருக்கு. நீங்க தலைவருடைய
கூலி படத்துக்கு எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த ஒரு வாரத்திலே இந்த படத்துடைய ரிவ்யூ எல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த ரிவ்யூவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வெளிநாட்டுல தணிக்கை குழு, அதாவது சென்சார் இருக்காங்கல்ல, அவர் தான் வந்து நிறைய படத்துக்கு, பெரிய பெரிய படத்துக்கெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ரிவ்யூ அவர் தான் கொடுப்பாரு. அவர் கொடுத்த அந்த ரிவ்யூ இப்போ வந்து சமூக வலைதளங்களில் பட்டையை கிளப்பிட்டு போகுது. எல்லாரும் கொண்டாடி தீர்த்துட்டு வராங்க. அவ்வளோ பாசிட்டிவாக ரிவ்யூ கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி ஒரு படம் இது வரைக்கும் சரித்திரத்தில் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இன்டெலிஜென்ட்டான ஒரு படம் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே கண்டிப்பாக இதை நோட் பண்ணணும். நம்ம அனிருத் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லியிருப்பாரு. அங்க அவங்களும் அந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்கன்னா படம் வேற லெவல்ல எடுத்திருக்காரு. அதாவது இது வரைக்கும் யாரும் சிந்திக்க முடியாத, யாரும் யூகிக்க முடியாத ஒரு படம். ஒண்ணு ஒண்ணு சொல்லியிருக்காங்க அந்த ரிவ்யூல என்னன்னா, நீங்க ட்ரெய்லர்ல பார்த்தது கதையே கிடையாது, உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் பண்ணியிருக்காங்க. ட்ரெய்லர்ல நீங்க பார்த்தது கதை கிடையாது, கதையே வேற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன கதையா இருக்கும், எப்படி இருக்கும்? இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது இடையில. எப்பா சீக்கிரம் ஆகஸ்ட் 14 எப்படா வரும் அப்படின்னு இருக்கு. அவ்வளோ எதிர்பார்ப்பை எகிற விட்டாரு இந்த ஃபர்ஸ்ட் ரிவ்யூ. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. சூப்பர் ஸ்டாரின் சூப்பரான அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சூப்பர் ஸ்டார் சொந்தத்தில் ஒருவன். பை பாய், ஜெய் ஹிந்த்.